நான் ஏன் இப்படி கஷ்டப்படணும்? நான் ஏன் துக்கத்துடனே தெரியணும்? நான் ஏன் நான் ஏன் இதுதான் கேள்வி. நான் என் பாட்டுக்கு கொஞ்சம் ஆடுகள் அந்த காட்டுல மேய்ச்சிட்டு இருந்தேனே, நான் ஏன் துக்கத்துடனே தெரியணும்? ஆனா கர்த்தர் தெளிவா சொல்லுகிறார், நான் உன்னோடு இருப்பேன். யாருக்கு சொல்லுகிறார் தெரியுமா? தேவனால் மீட்கப்பட்ட சிருஷ்டிக்கப்பட்ட யாக்கோபுக்கு சொல்லுகிறார். அதை சொல்லும் போது அந்த நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஏசாயா அதனுடைய ஒன்றாவது வசனத்துல எப்படி துவங்குகிறார்னால், யாக்கோபே என்று அல்ல, இப்போதும் யாக்கோபே, இப்போதும் யாக்கோபே. நல்ல கவனமா கேளுங்க. இப்போதும் யாக்கோபேன்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். அதே ஒன்று கடைசியில நீ என்னுடையவன். இப்போ இந்த வார்த்தைகளை சேர்த்து வாசி சொல்லுங்க. இப்போதும் யாக்கோபே நீ என்னுடையவன், இப்போதும் யாக்கோபே நீ என்னுடையவன், இப்போதும். கைகளை உயர்த்தி ஆமென்.